ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அரசு கைத்தறி மற்றும் துணிநூல் துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அருமையான சூப்பரான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர், கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், காலிடங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது போன்ற பல்வேறு விதமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவலை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த போஸ்டிங்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். எட்டாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, any degree, I T I, B BTech, diploma முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். இந்த பதவிக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தை சார்ந்தவங்களும் பார்த்தீங்கன்னா தகுதியும் விருப்பமும் இருக்கும் பட்சத்தில் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பத்தொன்பதாயிரத்து ஐநூறிலிருந்து அறுபத்தி இரண்டாயிரம் வரைக்கும் வந்து தராங்க. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. நேரடி பணி நியமனம் பண்றாங்க. ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபது. இதற்கான அபிஷியல் நோட்டிபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நாம டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. யூடியூப்ல போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் பார்த்தீங்கன்னா டெலகிராம் குரூப்லையும் அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் யூடியூப்ல பார்க்க மிஸ் பண்ணிட்டாலும் டெலகிராம் குரூப்ல மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்றது நம்ம முதல்ல பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா கைத்தறி மற்றும் துணிநூல் துறையில் பார்த்தீங்கன்னா டிரைவர் போஸ்டிங்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதற்கான விண்ணப்ப படிவம் இதுதான். ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுட்டு உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. அதுக்கடுத்தாக தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்திலும் என்ன பண்ணுறீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்ட் செஞ்சிருங்க. பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா கைத்தறி மற்றும் துணிநூல் இயக்குனர் குறளகம் இரண்டாம் தளம், சென்னை ஆறு லட்சத்தி நூற்றி எட்டு என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது பிற்பகல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கிடைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பதிவு தபாலில் அனுப்ப வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா மேல் உரை மீது பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் பணியிடத்திற்கான விண்ணப்பம் அப்படின்னு மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க.
இந்த பதவிக்கான விண்ணப்ப படிவம் உங்களுக்கு வேணும்னா ஸோ அவர்கள் இமெயில் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இமெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டில் application request for the post of driver அப்படின்னு மென்ஷன் பண்ணி அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ அனுப்பினால் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவம் அனுப்பப்படுங்க சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன், டவுன்லோட் செய்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ என்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்கிறாங்கன்னா டிரைவர் போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னா இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்து ஐநூறிலிருந்து அறுபத்தி இரண்டாயிரம் தராங்க. இதற்கான கல்வி தகுதி மற்றும் சிறப்பு தகுதிகள் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எட்டாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். இலகு ரக மற்றும் கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் இரண்டு ஆண்டுகள் இருக்க வேண்டும். ஸோ எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அலுவலகம் வாரியாக பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்குறாங்க. கைத்தறி மற்றும் துணிநூல் இயக்குனர் அலுவலகம் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. துணை இயக்குனர் அமலாக்கம் சென்னை பார்த்தீங்கன்னா இந்த அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா முப்பது வயது வந்து கொடுத்துருக்காங்க. குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா அனைத்து வகுப்பினருக்கும் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். வகுப்பு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு வேகன்சியுமே பார்த்தீங்கன்னா பொது போட்டியில் வந்து கொடுத்துருக்கிறதால அனைத்து ஜாதியினரும் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்தாக மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா பத்து வருடம் உச்ச வயது வரம்பில் கூடுதலாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்கள், பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் சீர் மரபினருக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகளும், ஆதி திராவிடர், பழங்குடியினர், அனைத்து வகுப்பினை சார்ந்த ஆதரவற்ற விதவை ஆகியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகளும் பார்த்தீங்கன்னா அரசு விதிகளின்படி இதர வயது தளர்வுகளும் பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தாக எப்படி தேர்வு செய்கிறாங்கன்னா இப்பணியிடத்திற்கு பெறப்படும் விண்ணப்பங்களின்படி தகுதியான நபர்கள் மற்றும் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்திலிருந்து பெறப்படும் காத்திருப்போர் பட்டியலில் உள்ள நபர்களும் நேர்காணலுக்கு அழைக்கப்பட்டு நேர்காணல் அடிப்படையில் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸுடைய ஜெராக்ஸ் வந்து அனுப்ப சொல்லியிருக்கிறாங்கன்னா கல்வி சான்றிதழ், வயது வயது குறிப்பிடப்பட்ட கல்வி சான்றிதழ், அரசு சார்ந்த அமைப்பு வழங்கிய பிறப்பு சான்றிதழ், சாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, பணி முன் அனுபவ சான்றிதழ். ஸோ அனைத்து நகலும் வந்து செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் பார்த்தீங்கன்னா அனுப்ப சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அரசு பதிவு பெற்ற அலுவலகமிருந்து விண்ணப்பதாரரின் புகைப்படத்துடன் கூடிய நன்னடத்தை சான்றிதழ் புகைப்படமும் பார்த்தீங்கன்னா சான்றொப்பம் செய்யப்பட்டிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட பதிவு அட்டை நகல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இலகு ரக மற்றும் கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் நகல் வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளியாக இருப்பின் அதற்கான சான்றிதழ்.
ஸோ பார்த்தீங்கன்னா ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நகல் பார்த்தீங்கன்னா கல்வி சான்றிதழ் நகல், வயது குறிப்பிடப்பட்ட கல்வி சான்றிதழ், அரசு சார்ந்த அமைப்பு வழங்கிய பிறப்பு சான்றிதழ், சாதி சான்றிதழ் நகல், ஓட்டுநர் உரிமம் இலகு மற்றும் கனரக வாகனத்துக்குரியது, பணி முன் அனுபவ சான்றிதழ் நகல், இருப்பிட சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ், ஆதார் அட்டை, வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட பதிவு அட்டை நகல். ஸோ அனைத்துமே பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் பார்த்தீங்கன்னா இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் Prabhu M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் எப்போதெல்லாம் புது வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. யூடியூப்பில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்லையும் அப்டேட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் யூடியூப்பில் பார்க்க மிஸ் பண்ணிட்டாலும் டெலிகிராம் குரூப்பில் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோவை நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயன்படட்டும்.